ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தி இளம்பிலை போல் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை குன்றியில் வைத்தடி போற்றுகின்றேனடி. வணக்கம். இன்றைய பதிவு, இன்னைக்கு பதிவு என்ன பார்க்கலாம் அப்படின்னா பதினொன்னாம் அதிபதி தரும் யோகங்கள் பத்தி பார்க்கலாங்க. இப்ப பொதுவா ஒரு ஜாதகருக்கு வந்து நல்ல லாபம் கிடைக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து நல்ல பொருளாதார வளர்ச்சியும் லாபமும் அவங்களுக்கு இருக்கணும் அப்படின்னா அவங்களுடைய ஜாதகத்துல இரண்டாம் இடமும் பதினொன்னாம் இடமும் எப்படி இருக்கணும்னு பார்க்கணுங்க. அப்பதான் அந்த ஜாதகர் எந்த அளவுக்கு வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சியில நல்லா இருக்காரு அப்படின்னு நம்ம பார்க்கணும் அப்படின்னா இந்த ரெண்டு இடங்களும் நம்ம மெயினா பார்க்கணுங்க. மெயினா பதினொன்னாம் இடம் அப்படிங்கிறது லாபஸ்தானம் அப்படிங்கிறதுனால பதினொன்னாம் அதிபதி வந்து எந்த அளவுக்கு வலுவா இருக்காரோ அந்த அளவுக்கு அந்த ஜாதகருக்கு வந்து செய்யக்கூடிய தொழில், எந்த தொழில் செஞ்சாலும் சரிங்க, ஒண்ணுக்கு பத்து தொழில் செஞ்சாலும் சரிங்க, அவங்களுக்கு லாபம் கிடைச்சிக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா. அவங்களுக்கு அந்த மாதிரி லாபம் கிடைச்சிக்கிட்டே இருக்குன்னா அவங்களுக்கு ஜாதகத்துல லாபாதிபதியான பதினொன்னாம் அதிபதி வந்து நல்லாவே வலுத்திருப்பாரு. அந்த மாதிரி வலுத்து இருந்தாதான் அவங்களுக்கு எந்த தொழில் செஞ்சாலும் சரிங்க அவங்களுக்கு லாபம் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இப்ப பத்து ரூபா போடுறாரு அப்படின்னா நூறு ரூபா அதுல லாபமா எடுக்கிறாங்க, அந்த அளவுக்கு அவங்களுக்கு லாபம் கிடைக்குது. ஒண்ணுக்கு டபுளா அப்படியே அதிகம் அதிகமா கிடைக்குது அப்படின்னா அவங்களுக்கு லாபாதிபதி வலுத்து இருந்தா மட்டும்தாங்க அவங்களுக்கு ஜாதகருக்கு அவங்களுக்கு செய்யக்கூடிய தொழில நல்ல லாபம் கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. சரிங்களா. இப்ப வந்து அந்த லாபாதிபதி வந்து பதினொன்னாம் அதிபதி யார் கூடலாம் சேர்ந்திருந்தா அவங்களுக்கு யோகமான பலன்கள் கொடுக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவுல நம்ம போடலாம், பார்க்கலாம். சரிங்களா. இப்ப வந்து பதினொன்னாம் இடம் அப்படின்னு எடுத்துக்கிட்டானா லாபஸ்தானம் மட்டும் இல்லை, அது வந்து ஜாதகருக்கு மறு திருமணம் ஆகிற இடம். அதாவது ஏழாம் இடத்துக்கு வந்து முதல் திருமணம் அப்படின்னா பதினொன்னாம் இடம் மறு திருமணம், இரண்டாவது திருமணம். அவர் வந்து வலுத்து இருந்தானா அவங்களுக்கு இன்னொரு கல்யாணம் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. இப்படியெல்லாம் நம்ம எடுக்காம அது பதினொன்னாம் இடம் லாபஸ்தானமும் அந்த ஜாதகருக்கு எந்த அளவுக்கு பொருளாதார வளர்ச்சி லாபம் அவங்களுக்கு எப்படி கிடைக்கும் அப்படின்னா அவங்களுக்கு லாபாதிபதியான பதினொன்னாம் அதிபதி நல்லா இருந்தாதாங்க. எடுத்த உடனே ரெண்டாவது திருமணம் ஆகுமா அப்படின்னு மட்டும் பார்க்காம அவங்களுக்கு ஆகாத வாய்ப்பு அதிகமா உண்டுங்க. ஏன்னா இரண்டாம் திருமணம் ஆகணும் அப்படின்னா பதினொன்னாம் இடம் வலுத்து இருந்தா ஆயிடுமா அப்படின்னா அப்படி கிடையாதுங்க. அதுக்கு வேற கிரக நிலைகள்லாம் இருக்கு, வேற அமைப்புகள்லாம் இருக்குங்க. அதெல்லாம் இருந்து பதினொன்னாம் அதிபதி வந்து வலுத்து இருந்தா மட்டும்தான் அது இரண்டாவது திருமணம் கொடுக்குமே தவிர மட் பதினொன்னாம் அதிபதி மட்டும் வலுத்து இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு நல்ல லாபம் தான் கிடைக்குமே தவிர இரண்டாம் திருமணம் நடக்கும் அப்படின்னு நம்ம எடுக்காம அதுக்கு வேற கிரக நிலைகள் எப்படி இருக்கணும்னு அது நான் இன்னொரு பதிவுல கூட போடுறேன். சரிங்களா. இப்போ லாபாதிபதி வலுத்திருந்து அவர் யாரு கூட சேர்ந்திருந்தா அவங்களுக்கு யோகமான பலன்கள் கொடுக்கும் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் இப்ப பார்க்கலாம். சரிங்களா. இப்போ லக்னத்துக்கு பதினொன்றாம் இடம் லாபஸ்தானம். அந்த அதிபதியானவர் அந்த ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு அவங்களுடைய தசா காலங்களில் நல்ல யோகமான பலன்கள் கொடுக்கும். எந்த தொழில் செஞ்சாலும் சரி, ஒன்றுக்கு பத்து தொழில் செஞ்சாலும் சரி, அதுக்கு அவங்களுக்கு லாபம் கிடைச்சிக்கிட்டே இருக்குமே தவிர அவங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. நல்ல லாபம் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். சரிங்களா? அடுத்தது அவர் ஆட்சியாக உச்சமாக இல்லை அப்படின்னா அடுத்தது அந்த ஜாதகருக்கு பதினொன்னாம் அதிபதி லக்னத்துக்கு கேந்திரமான ஒன்று நாலு ஏழு பத்தாம் அதிபதியோட சேர்க்கையோ அல்லது அந்த வீட்லேயோ அவர் ஒன்று, அதாவது பதினொன்னாம் அதிபதி ஒன்று நாலு ஏழு பத்து இது கேந்திரஸ்தானம். இந்த ஸ்தானத்துல போய் உக்காந்துருப்பது அல்லது இந்த ஸ்தானாதிபதியோட சேர்க்கையோ பார்வையோ ஏதாவது ஒரு விதத்துல சம்மந்தப்பட்டு இருப்பது, இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா லாபாதிபதி அவங்களுடைய திசா காலங்கள்ல நல்ல லாபத்தை ஈட்டக்கூடிய அமைப்பு அந்த ஜாதகருக்கு உண்டாகும். சரிங்களா? அடுத்தது திருகோணாதிபதி ஐந்து ஒன்பதாம் அதிபதி இவர்களோட சேர்க்கையோ பார்வையோ இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா, அதாவது அஞ்சாம் இடத்துலயோ பதின ஒன்பதாம் இடத்துலயோ திருகோணஸ்தானத்துல போய் உக்காந்துருந்தாலும் அவங்களுக்கு நல்ல லாபத்தையும் ஈட்டக்கூடிய அமைப்பு உண்டு. இப்போ பதினொன்றாம் அதிபதி திருகோணஸ்தானத்திலேயோ கேந்திரஸ்தானத்திலேயோ போய் இருப்பது, சேர்க்கை பெற்றிருப்பது அல்லது அவர்கள் கூட பரிவர்த்தனை ஆகியிருப்பது, இந்த மாதிரி அமைப்பெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா இது நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு அதிகம் உண்டு அந்த ஜாதகருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? அதே போல லக்னத்துக்கு இரண்டாம் இடம் தனஸ்தானம். இந்த தனஸ்தான அதிபதி இரண்டாம் அதிபதியோடையும் ஆஹ் லக்னத்துக்கு பதினொன்னாம் அதிபதி போய் பரிவர்த்தனை ஆகியிருப்பது, சேர்ந்திருப்பது, இந்த மாதிரி அமைப்புல, அல்லது ரெண்டு பேரும் தனாதிபதி, இரண்டாம் அதிபதி தனாதிபதி, பதினொன்னாம் அதிபதி லாபாதிபதி, ஒண்ணுக்கு ஒண்ணு பார்த்தா சமசப்தமா பார்வை செஞ்சுக்கிறது, இந்த அமைப்பு எல்லாமே அந்த ஜாதகருக்கு நல்ல லாபத்தையும் நல்ல பொருளாதார வளர்ச்சியும் அதிகமாகவே கொடுக்குங்க. சரிங்களா? இப்ப நான் என்ன சொல்லிட்டு வந்தேன்? பதினொன்னாம் அதிபதி கேந்திரம் ஸ்தானம் அல்லது திருகோணஸ்தானம், இரண்டாம் அதிபதி, இந்த அதிபதிகளோட அல்லது அந்த பாவத்தோடையோ ஏதாவது ஒரு விதத்துல பரிவர்த்தனை சேர்க்கை சம்பந்தம் ஏற்பட்டால் நல்லா லாபத்தை ஈட்டக்கூடிய அமைப்பு அந்த ஜாதகருக்கு உண்டு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? அடுத்தது லக்னத்துக்கு பத்தாம் அதிபதி கர்மஸ்தானாதிபதி, தொழில் ஸ்தானாதிபதி ஆவார். அவரோடையும் பத்தாம் அதிபதியோடையும் பதினொன்னாம் அதிபதி பார்வையோ அல்லது சேர்க்கையோ அல்லது பத்தாம் அதிபதியும் பதினொன்னாம் அதிபதியும் பரிவர்த்தனை ஆகியிருப்பது, இந்த அமைப்பும் நல்ல லாபத்தை ஈட்டக்கூடிய அமைப்புங்க. சரிங்களா? ஏன்னா பத்தாம் இடத்துக்கு தனஸ்தானமான பதினொன்னாம் இடம் லக்னத்துக்கு லாபஸ்தானமும் ஆகும். அப்படிங்கறதுனால பத்தாம் அதிபதி தொழில் ஸ்தானம் அப்படிங்கறதுனால அவர் சொந்த தொழில் செஞ்சிட்டு இருந்தா நல்லாவே லாபம் அதிகமாவே அவங்களுக்கு கிடைக்குங்க. அதாவது பத்தாம் அதிபதியும் பதினொன்னாம் அதிபதியும் சேர்க்கை பார்வை அல்லது பரிவர்த்தனை, இந்த அமைப்பெல்லாம் நல்லாவே இருக்குங்க. சரிங்களா? இப்போ வந்து பதினொன்றாம் அதிபதி லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடத்துல போய் மறைஞ்சிட்டானா அவங்களுடைய திசா காலங்கள்ல லாபத்தை கொடுக்க மாட்டாரா, யோகமான பலன்கள் இருக்காதா, அப்போ வந்து நஷ்டம்தான் அவங்க ஜாதகர் அமை அடைவாரா அப்படின்னு கூட நம்ம யோசிக்க தோணும். ஆனா அந்த மாதிரி அந்த லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடத்துல போய் அல்லது அந்த அதிபதிகளுடைய சேர்க்கையோ பார்வையோ ஏதாவது ஒரு விதத்துல மறைவுஸ்தானாதிபதியோட லாபஸ்தானாதிபதி சம்பந்தம் இருந்துருச்சு, அவங்களுக்கு லாபம் கிடைக்காதா அப்படின்னா அவங்களுக்கும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். எப்படின்னா இப்போ ஆறாம் இடத்துலயோ அல்லது எட்டாம் இடத்துலயோ அல்லது பன்னிரெண்டாம் இடத்துலயோ ஏதாவது ஒரு அதிபதியோட அல்லது அந்த பாவத்திலேயோ லக்னத்துக்கு பதினொன்னாம் அதிபதி லாபாதிபதி அவர் போய் அங்க போய் மறைஞ்சிட்டாரு, அவங்களுடைய திசையும் நடக்குது, இப்போ வந்து பாதிப்பு கொடுக்குமானா கொடுக்காத அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டானா அந்த வந்து பதினொன்னாம் இடத்துல இப்போ எட்டாம் இடத்துல இருக்காரு, மறைஸ்தானத்துல இருக்காரு, ஒரு இடத்துல வச்சு சொல்றேன். இப்போ பதினொன்னாம் அதிபதி எந்த லக்னமாக இருந்தாலும் பதினொன்னாம் அதிபதி லக்னத்துக்கு எட்டாம் இடத்துல போய் மறைஞ்சிட்டாரு. இப்போ வந்து அந்த பதினொன்னாம் அதிபதியுடைய திசையே நடக்குது. இப்போ மறைவு ஸ்தானத்துல இருக்காரு எட்டாம் இடத்துல, அது வந்து பாதிப்பு கொடுத்துருமா? ஏன்னா எட்டாம் இடம் வந்து மான அவமான ஸ்தானம், அவங்களுக்கு பிரச்சனை ஏதாவது கொடுத்துருமா? ஏன்னா லாபாதிபதி அதாவது பணம் மூலியமா ஏதாவது லாபத்தை வெளியே சம்பாதிக்கலாம் போய் அதனால ஏதாவது பிரச்சனை வந்துருமா அப்படின்லாம் யோசிக்காம அதுவும் யோகமான பலன்கள் கொடுக்கணும் அப்படின்னா அந்த வீட்டின் அதிபதி பாதிக்கப்படாம இருக்காங்களான்னு பாருங்க. எட்டாம் அதிபதி இப்ப பதினொன்னாம் அதிபதி எட்டாம் இடத்துல போய் இருக்காருன்னு நான் சொன்னேன் இல்லைங்களா? அந்த எட்டாம் அதிபதி வந்து எந்த விதத்திலையும் பாதிக்கப்படாம அந்த எட்டாம் இடத்துக்கு மறைய மறையாம இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அல்லது ஆட்சியாக உச்சமாகவும் இருந்துச்சு அப்படின்னா எட்டாம் அதிபதி அவங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் மூலயமா லாபங்கள் அதிகமா அவங்களுக்கு கிடைக்குங்க. அல்லது குரு பார்வை இருந்தாலும் நல்ல யோக பலன்கள் கொடுக்கும். இப்ப மறை ஸ்தானத்துல இருக்கு அப்படின்னு நம்ம எடுக்காம அந்த ஸ்தானாதிபதி நல்ல அமைப்புல எந்த விதத்திலையும் பாதிக்கப்படாம இருந்துச்சு அப்படின்னா, அல்லது குருவின் பார்வை எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய லாபாதிபதி மேல விழுந்தாலும், அல்லது அந்த லக்னாதிபதியோ ஐந்தாம் அதிபதியோ ஒன்பதாம் அதிபதி பார்வையோ சேர்க்கையோ இருந்தாலும் அந்த லாபாதிபதி தன்னுடைய திசையில ஏதாவது ஒரு ரூபத்துல ஏதாவது ஒரு புக்தியில கண்டிப்பா லாபத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாவே உங்களுக்கு உண்டுங்க. வரக்கூடிய புத்திகள் வந்து நல்ல அமைப்புல இருந்துச்சு, அந்த பத எட்டாம் இடத்துல பதினொன்னாம் அதிபதி இருந்தாலும் அவங்களுக்கு லாபஸ்தானாதிபதி எட்டாம் இடத்துல போயிருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு லாபாதிபதி நின்ற ஸ்தான ஸ்தானத்துல இருந்து மறையாம புத்திகள் வந்துச்சு அப்படின்னா அந்த புக்தி காலங்கள்ல இப்போ என்ன சொல்ல வரேன்னா, எட்டாம் இடத்துல லாபாதிபதி இருக்காங்க. அந்த எட்டாம் அதிபதியும் எந்த விதத்திலும் பாதிக்கப்படாமலோ அல்லது குருவின் பார்வையோ அல்லது அந்த லக்ன சுபர்கள் பார்வையோ சேர்க்கையோ இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அந்த எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய பதினொன்றாம் அதிபதிக்கு மறைவு இல்லை, அது லாபம் கொடுக்கக்கூடிய தன்மை உண்டு. ஏதாவது அந்த திசையில ஏதாவது ஒரு டைம்ல உங்களுக்கு கண்டிப்பா லாபம் கண்டிப்பா கிடைக்கும் அப்படிங்கிற முடிவு நம்ம எடுக்கிறோம். இப்ப எப்ப கிடைக்கும் அப்படின்னா அதை தான் இப்ப சொல்றேன். அந்த புக்தி காலங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா லக்ன சுபர்கள் புத்திகளோ அல்லது அந்த லாபாதிபதி எட்டாம் இடத்துல உட்காந்துருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு மறையாம தசநாதனுக்கு மறையாம ஒன்று அஞ்சு ஒன்பதாம் இடத்துல கிரகங்கள் உட்காந்து புக்தி நடந்தாலும் அல்லது கேந்திரத்துல உட்காந்து புக்திகள் நடந்தாலும் அந்த காலகட்டங்கள்ல அவங்களுக்கு கண்டிப்பா தொழில் சொந்த தொழில் செஞ்சிட்டு இருந்தாலும் சரிங்க, ஏதாவது அவங்களுக்கு உண்டான லாபத்தை அந்த தசநாதன் கண்டிப்பா கொடுப்பாருங்க. மோசமா பலன்கள் கொடுக்காது. சரிங்களா? வரக்கூடிய பணம் லாபமா வருது இல்லைங்களா, அதை வந்து தடை பண்ணாம அதை கண்டிப்பா அதை அதிகப்படுத்திக்கிட்டே தான் போகும். சரிங்களா? மறைவு ஸ்தானத்துல இருந்தாலும் இந்த மாதிரி மறைவு ஸ்தானத்துல இருந்து பாதிப்பு கொடுக்குது அப்படின்னா அந்த ஸ்தானாதிபதி பாதிக்கப்பட்டோ அல்லது அந்த பதினொன்னாம் அதிபதியோ பாதிக்கப்பட்டோ அல்லது அந்த லக்னத்து பாவ கிரகங்கள் ஏதாவது ஒரு சேர்க்கையோ பார்வையோ இருந்துச்சு அப்படின்னா அப்பதான் அந்த லாபாதிபதி தன்னுடைய திசையில லாபத்தை கொடுக்காம நஷ்டத்தை அதிகமா கொடுத்து விட்டுருங்க. சரிங்களா? இந்த மாதிரி அந்த லாபாதிபதி யாரு கூட சேர்ந்திருக்காங்கன்னு பாருங்க. எடுத்த உடனே பதினொன்னாம் இடம் வலுத்திருக்கு, பதினொன்னாம் அதிபதி வலுத்திருக்காங்க, இவங்களுக்கு வந்து திருமணம் முடிஞ்சு இந்த திசை வரப்போகுது அப்படிங்கிறதுனால கண்டிப்பா அவங்களுக்கு மறு திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏதாவது விவாகரத்து ஆயிடுமா, மறு திருமணம் பண்ணிக்குவாங்களா அப்படின்னு நம்ம எடுக்காம அவங்களுக்கு வந்து மறு திருமணம் நடக்கணும் அப்படின்னா அது லாபாதிபதி வந்து நல்லா வலுவா இருக்கிற பதினொன்னாம் இடம் வலுவா இருந்தா மட்டும் இல்லைங்க, மற்ற விஷயங்கத்திலையும் அவங்களுக்கு வந்து பாதிப்பு பட்டு இருக்கணும், வேற கிரக சேர்க்கையும் இருக்கு, அதெல்லாம் இருந்தாதான் அவங்களுக்கு மறு திருமணம் நடக்கும். சரிங்களா? அதெல்லாம் அந்த மாதிரி இல்லாம அவங்களுக்கு பதினொன்னாம் அதிபதி மட்டும் நான் இப்ப மேல சொன்ன மாதிரி திருகோணாதிபதியோடையோ கேந்திர அதிபதிகளோடையோ சேர்க்கையோ பரிவர்த்தனையோ ஏதாவது ஒரு விதத்துல சம்மந்தப்பட்டு அந்த தேசையும் நடந்துச்சு அப்படின்னா நல்ல லாபத்தை ஈட்டக்கூடிய அமைப்பு அவங்களுக்கு உண்டுங்க. அந்த ஜாதகருக்கு வயசுக்கு ஏற்ற மாதிரி நல்ல லாபம் கிடைக்குங்க. இப்போ வந்து ஒரு குறிப்பிட்ட வயசு, ஒரு நடுத்தர வயசு, நல்லா சம்பாதிக்கக்கூடிய வயசு இருந்துச்சு அந்த ஜாதகருக்கு அப்படின்னா ஒரு சொந்த தொழில் செய்யறாங்க, ஏதாவது தொழில் அவங்களுக்கு தகுந்த, அவங்க தகுதி என்ன, அவங்க தகுதிக்கு என்ன தொழில் செய்யறாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு உண்டான லாபத்தை அவங்களுக்கு கண்டிப்பா அந்த ஜாதகர் லாபாதிபதி கொடுத்துட்டே போவாங்க. சரிங்களா? இப்போ அந்த லாபம் கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படின்னா எங்க சேர்க்கணும்?
பதினொன்றாம் இடம் லாபஸ்தானம், கொண்டு வந்து சேர்க்கிற இடம் இரண்டாம் இடம் தனஸ்தானம். சரிங்களா? கொண்டு வந்து பூட்டி வச்சுக்கிறாங்கன்னு சொல்றாங்களா, பணத்தை சேர்த்து. அந்த இரண்டாம் அதிபதி எப்படி இருக்காங்கன்னு பாருங்க. அந்த இரண்டாம் அதிபதி நல்ல அமைப்புல இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு பதினொன்றாம் அதிபதி மூலயமா வரக்கூடிய லாபத்தை இரண்டாம் இடத்துல கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய யோகமும் அவங்களுக்கு உண்டாகும். சரிங்களா? நல்ல வளர்ச்சி அவங்களுக்கு இருக்கும். அதே போல லக்னாதிபதி எப்படி இருக்காங்கன்னு பாருங்க. ஏன்னா லாபாதிபதி கொடுக்குற அமைப்புல இருக்காங்க. சரிங்களா? நல்ல லாபத்தை கொடுக்குற அமைப்புல இருக்காங்க. அதை வாங்கணும் இல்லைங்களா? அதுக்கு லக்னாதிபதி நல்லா இருக்கணுங்க. ஏன்னா லாபாதிபதி நல்லா இருந்துச்சுன்னா அந்த லக்னாதிபதி நல்லா வலுவா இருக்கணுங்க. அவர் பாதிக்கப்பட்டு இருந்துச்சுன்னா எவ்வளவுதான் லாபம் வந்தாலும் கொண்டு வந்து குடும்பத்துல இரண்டாம் அதிபதி நல்லா இருந்தாலும் அவங்களுக்கு லக்னாதிபதி கெட்டு போயிருந்துச்சு, ஏதாவது ஒரு விதத்துல பாதிக்கப்பட்டு இருக்கு, பாவகிரகங்களோட சேர்க்கையோ அல்லது லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னிரெண்டுல மறைஞ்சியோ ஏதாவது ஒரு விதத்துல பாதிக்கப்பட்டு லக்னாதிபதி இருந்துச்சுன்னா எவ்வளவுதான் லாபம் சம்பாதிச்சாலும் கொண்டு வந்து இரண்டாம் இடத்துல சேர்த்தாலும் அவங்க கையில கடைசியில ஒண்ணும் இருக்காதுங்க. சரிங்களா? அவங்களால அதாவது ஒண்ணும் இருக்காது அப்படிங்கிறத விட ஒரு பக்கம் அவங்க அவங்க அனுபவிக்க முடியாது. அதாவது அந்த ஜாதகர் லக்னாதிபதி பாதிக்கப்பட்டிருந்தா தான் தர வரக்கூடிய லாபத்தை இரண்டாம் இடத்துல கொண்டு வந்து சேர்க்கிறாரு குடும்பஸ்தானத்துல. ஆனா ஜாதகரான லக்னாதிபதி பாதிக்கப்பட்டிருந்தா அவர் நல்லா சம்பாதிப்பாரு, கொண்டு வந்து குடும்பத்துல சேர்த்து சேர்ப்பாரு. இருந்தாலும் அவர் அதை அனுபவிக்க முடியாது. அவங்கள சுத்தி இருக்கிறவங்க இருக்கிறவங்க தான் அந்த அவங்க சம்பாதிக்கக்கூடிய லாபத்தை அனுபவிப்பாங்க. அதே லக்னாதிபதியும் நல்லா இருந்தாரு அப்படின்னா குடும்பஸ்தானமும் அது நல்ல அமைப்புல இருந்துச்சு, லாபாதிபதி நல்ல அமைப்புல இருந்து திசை நடந்துச்சுன்னா அந்த ஜாதகரும் தான் சம்பாதிக்கக்கூடிய லாபத்தை எல்லாமே ஜாதகரும் அனுபவி அனுபவிப்பாங்க நல்லாவே. சரிங்களா? இப்படிதாங்க லாபாதிபதி நல்லா இருக்கணும். அடுத்தது இரண்டாம் இடம் அல்லது லக்னம், இந்த அதிபதிகளாம் நல்ல அமைப்புல இருந்துச்சுன்னா நான் மேல சொன்ன மாதிரி பதினொன்னாம் அதிபதி இந்த அமைப்புல இருந்துச்சு அப்படின்னா அந்த மெயினா கண்டிப்பா லாபாதிபதியுடைய சம்பந்தப்பட்டவுடைய திசை நடக்கணுங்க. சரிங்களா? இந்த பதினொன்னாம் அதிபதி திசையோ அல்லது இரண்டாம் அதிபதி திசையோ அல்லது லக்னாதிபதியுடைய திசையோ இந்த மாதிரி அமைப்புல ஏதாவது நடந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா அந்த டைம்ல அவங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கும். ஒண்ணுக்கு பத்து தொழில் அவங்க செஞ்சாலும் சரிங்க, அது பத்து தொழிலையும் அவங்களுக்கு லாபம் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். சரிங்களா? இப்படிதாங்க லாபாதிபதியை நம்ம எடுத்து பார்க்கணும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.